மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். மூலக்கேள்விக்கு தொடர்பில்லை. ஆனால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே எங்கள் மாவட்ட அமைச்சர்கள், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மதுரையில இல்ல, அதுல 1 கோடி ரூபாய் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல, அது இந்து சமய அதுல வரும்போது கேட்போம்.
மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா? அந்த அந்த பணம் கட்டலைன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம் சித்திரை திருவிழாக்குன்னு அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க. அது மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா அப்படின்ட்டு. அந்த சித்திரை திருவிழா கடந்த ஆண்டுக்கு 1 கோடி ரூபாய் நிலுவையில் இருப்பதனாலே மாநகராட்சி அதிகாரிகள் இந்த ஆண்டு அதை கட்டினால்தான் அனுமதி வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு அது வந்திருக்கிறதா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன். இது முக்கியமான சித்திரை திருவிழா பெருவிழானால.
மாண்புமிகு இல்ல, நீங்க முக்கியமான விஷயம்னா இதுக்கு ஒரு கவன ஈர்ப்பு தரலாம், ஒரு கேள்வி போடலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், நம்முடைய ரிஜிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர் மற்றும் மினிஸ்டர் அறநிலைத்துறை அமைச்சர் எல்லாம் மதுரையிலே சுற்றி பார்த்து சித்திரை திருவிழா ஏற்பாடுகள் எப்படி இருப்பது என்று பார்த்தார் என்று சொன்னார்கள். அந்த நேரம் எனக்கு பட்டது என்னவென்றால், நான் உடனடியாக மதுரையில் இருக்கிற ஆணையர் வந்திருந்தார், இங்கு சென்னையிலே கூட்டத்திற்காக வந்திருந்தார். வந்தபோது அமைச்சர்களெல்லாம் போய் பார்த்திருக்கிறார்கள். முழு வேலையும் மாநகராட்சி செய்ய வேண்டிய வேலை, எதை எதிர்பாராமல் முழு வேலையை முடித்து மக்களுக்கு எல்லா விதமான அடிப்படை வசதிகளை செய்து தாருங்கள் என்று சொல்லி பணத்தை பற்றியெல்லாம் இல்லை, முழுமையாக எல்லா பணிகளும் செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 231 மாண்புமிகு உறுப்பினர்.